மனோபாலா தயாரிப்பில் வெளிவந்த படம் சதுரங்க வேட்டை. இந்த படத்தில் நட்டி இஷாரா ஹெச் வினோத் இயக்கினார். இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதை அடுத்து இதன் இரண்டாம் பாகத்தை மனோபாலாவே தயாரிக்கிறாராம். சதுரங்க வேட்டை படத்தின் இரண்டாம் பாகத்தில் அரவிந்த் சாமி மற்றும் த்ரிஷா நடிக்கிறார்கள். முதல் பாகத்தை இயக்கிய ஹெச் வினோத் என்பவர்தான் இரண்டாம் பாகத்திற்கு கதை, திரைக்கதை மற்றும் வசனத்தை எழுதியுள்ளார். அஸ்வமித்ரா இசையமைக்கிறாராம். கே ஜி வெங்கடேஷ் அவர்கள் ஒளிப்பதிவு செய்கிறார் மற்றும் அறிவுமதி, யுகபாரதி இருவரும் பாடல்களை எழுதுகிறார்கள் என்று செய்தி வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் த்ரிஷாவும் அரவிந்த் சாமியும் காதலர்கள். இவர்கள் இருவரும் எப்படி மக்களை விதவிதமாக ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் கதை. இந்த படம் நமது மண் வாசனையுடன் கலந்து கொஞ்சம் ஹாலிவுட் மண் வாசனையும் கலந்து உருவாக்கப்பட்டுள்ளதாம். இந்த படத்தில் அரவிந்த் சாமியும் த்ரிஷாவும் தற்போது அரசால் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட ஆயிரம் ரூபாய் நோட்டை வீசி எறிவது போன்று ஒரு காட்சி இடம்பெற்றுள்ளதாம். இந்த காட்சி இன்றைய ட்ரெண்டை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.